அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. பழங்கள் என்றால் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த பழங்களோட தான் நாம இன்னைக்கு பேச போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கீழே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
பழங்கள் பழங்கள் நாங்க பழங்கள் நாங்க பழங்கள் ஓ ஓ ஓ. பழங்கள் பழங்கள் நாங்க பழங்கள் நாங்க பழங்கள் ஓ ஓ ஓ.
ஹாய், நீங்க யாரு?
நான் தான் அன்னாசி பழம்.
ஓ, நீங்க தான் அன்னாசியா?
ஆமா, இங்க பாருங்க, என் தலையில் பச்சை கிரீடம் இருக்கு.
ஆஹா, உங்களை பத்தி என் நண்பர்களுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
எனது உடம்பு மஞ்சள் நிறமா இருக்கும். என்னை நன்கு சுவைத்து உண்ணலாம். நான் பார்க்க கரடு முரடா இருப்பேன். ஆனா எனக்குள் நிறைய விட்டமின்கள் இருக்கு. என சாப்பிடுவது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா தோலை சீவி உள்ளிருக்கும் எண்ணெய் சாப்பிட்டால் சுவையும் குணமும் கிடைக்கும்.
ஆ, நீங்க என்ன பழம்?
நான் அன்னாசி போல இல்லை. எனது தோலை ரொம்ப ஈஸியா உரிக்கலாம். என்ன சுவைத்து சாப்பிடலாம். நான் தான் ஏழைகளின் பழம்.
ஓ, அப்போ உங்க பேர் என்ன?
ஓ, என்ன தெரியாதா? நான் தான் வாழைப்பழம். அனைத்து குழந்தைகளும் என்னை விரும்பி சாப்பிடுவார்கள். நான் தான் முக்கனிகளின் கடைசி பழம். நான் எல்லா காலத்திலும் நல்ல இடத்திலும் இருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பலாப்பழம்.
ஓ, நீங்க தான் பலாவா?
ஆமா, தோலை பாருங்க, முள்ளு முள்ளா இருக்கு.
அப்போ உங்களை எப்படி சாப்பிடுவது?
என்னை பிரித்தால் உள்ளே சுளைகள் இருக்கு. அவை தேன் போல இனிக்கும். எல்லாரும் என்னை விரும்பி சாப்பிடுவார்கள். நான் முக்கனிகளின் இரண்டாவது இடத்தில் இருக்கிறேன்.
இது என்ன பழம்? ஆ, இதுதான் மாம்பழம். வாங்க, அந்த மாம்பழம் கூட நாங்க பேசுவோம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹா ஹா ஹா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களை பத்தி என் நண்பர்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் இனிய பழம். நான் தான் மாம்பழம். எனக்கு அண்ணா தம்பி நிறைய பேர் உள்ளன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சுவைகளை தருவார்கள்.
ஓ, அப்போ உங்கள் சகோதரர்களின் பெயர்களை கூற முடியுமா?
கருத்த கொழும்பான், மல்கோவா, சேலம், கிளிசொண்டன், ருமானி, இன்னும் பல உள்ளன. அது மட்டுமல்ல, நான் முக்கனிகளின் முதலாவது இடத்தில் உள்ளேன். என்னை அனைவரும் சுவைத்து மகிழுங்கள். ஞாயிற்றுக்கிழமை என் வாழ்க்கையை இப்படி தண்டமா போட்டிருக்கேன். ஒரே இடத்துல குத்துக்களை மாதிரி இருக்கேன். என் கூட யாராவது பேச இருந்தா நல்லா இருக்கும்.
ஏய் தர்பூசனி, என்ன உனக்கு போர் அடிக்குதா?
ஆமாப்பா, என் கூட பேச நீ வரியா?
ஆமா, நீயும் நானும் நம்ம நண்பர்கள் கூட பேச போறோம்.
ஆ, அது ரொம்ப நல்லதா போச்சு. என்ன பேச போறா?
உன்னை பத்தி என் நண்பர்களுக்கு கொஞ்சம் சொல்லுறியா?
ஆ, சூப்பர், நான் சொல்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தர்பூசனி. எனக்குள் அதிக நீர்ச்சத்து இருக்கு. கோடை காலத்தில் அனைவரின் சூட்டையும் குறைக்க நான் வல்லவன். என்னை தினமும் சாப்பிட்டால் உடலில் கொழுப்புகள் கரையும்.
நாம கடைசியாக பார்க்க போற பழம் ஒரு வித்தியாசமான பழம். இது குலை குலையாக இருக்கும். வாங்க அந்த பழத்தோட நாங்க பேசுவோம். ஏய் திராட்சை பையா, என் நண்பர்கள் கூட நீயும் பேசுறியா?
நானும் கண்டிப்பா பேசுனப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் திராட்சை. நான் ஒரு கொடிவாயை சேர்ந்தவன். நான் உருண்டை உருண்டையா முட்டை முட்டையா இருப்பேன். நான் பல நிறங்களில் காணப்படுவேன்.
ஆமா, உன்னால நமக்கு என்ன பயன் கிடைக்கும்?
பயனா? என் மூலம் நிறைய பயன் இருக்கு. பழரசம், ஜாம், வினிகர், குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் உலர் திராட்சை எல்லாமே தயாரிக்கலாம். என் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். வாவ், சூப்பர்ல! இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
அப்படியேண்டா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel.